ஆத்ம நமஸ்காரம். இப்போ வந்து சில சித்த வித்தியார்த்திகள், ஏன் நாமும் கூட ஒரு சில சூழலில் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆழ்ந்து தூக்கிடுவோம், அப்புறம் மறுபடியும் முழிப்போம், ஓ தூக்கம் தூங்கிட்டோமோ அப்படின்ட்டு மறுபடியும் ஜெபம் பண்ணுவோம். இது இயல்பாக வந்து இதுக்குரிய காரணம் வந்து நம்ம உலகியல் வாழ்க்கையில் நிறைய வேலை செய்வது. ஒன்று உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், இல்லாட்டி மனசு உழைப்பு அதிகமாக இருக்கும். அந்த உழைப்பெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து தவத்துக்கு வரும்போது அந்த தூக்கம் வருது. ஏன்னா அது ரெஸ்ட்டு கேட்குது. நம்ம என்ன செய்கிறோம், மனதால் இல்லை நம்ம கொஞ்சம் அபியாசம் பண்ணுவோங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம உடம்பை கொண்டு வந்து உட்கார வச்சு தவம் செய்கிறோம். ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுறது. அதே மாதிரி இந்த ஸ்பைன் வந்து ரொம்ப நேரம் இருக்கணும், முதுகுத்தண்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன மெத்தை, அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சாவது இருக்கணும் அந்த உயரம், அவ்வளோ போதும். ஆறு இன்ச்சோ எட்டு இன்ச்சோ அந்த மாதிரி ஒரு சின்ன தலையணி, இல்லை சின்ன மெத்தை, இல்லை துணியை மடித்து வச்சுக்கிறது, இல்லை சின்ன முக்காலி வீட்டில் இருக்கும். அதை வந்து அந்த கீழ் மூலாதாரம் பகுதி, அந்த பகுதியை மட்டும் அந்த இடத்துல உட்காந்துக்கணும். தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு வழக்கம் போல் நம்ம ரெண்டு கால்களையும் சித்த அது நமக்கு என்ன ஆசனமோ அந்த ஆசனம் உட்காந்து கைமுத்திரை வந்து வாயு முத்திரை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வாயுலாம் வெளியில் ஏறும். அப்பொழுது உடம்பு பெயின் இருக்காது. அந்த மாதிரி வச்சுட்டு கண்மணி ரெண்டு புருவ மத்தி, மனசு புருவ மத்தியில் வச்சு ஜபம் பண்ணணும். இந்த ஜபம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கீழ் மூலாதாரத்திலேருந்து நீல கதியாக எடுத்து புருவமத்திக்கு போய், புருவமத்திலேருந்து நீல கதியாக எடுத்து கீழ் மூலாதார பகுதி வரை எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நீளமாக எடுக்கணும். சாமியை தான் சொல்கிறாரு, நீட்டுக, நீளமாக்குங்க. அந்த ஒரு தடவை நீங்கள் கீழேருந்து எடுத்தீங்கன்னா அந்த புருவமத்தி ஏன் சகஸ்காரத்தினுடைய உச்சி வர கூட அந்த பிராணகதியை நேர நீட்டுக, நீளமாக்குக சாமி சொல்கிறார். அது மாதிரி எடுத்து கீழே மெதுவாக இறக்கணும். அது செய்யும் போது ரொம்ப சப்தமாகவும் செய்யக்கூடாது. ரொம்ப சப்தமாக செஞ்சால் டயர்டாயிரும். அப்போ என்ன செய்யணும், சாமி சொல்கிறாங்க, யாதொரு சப்தம் இல்லாமல் உடம்பில் நடுக்கம் இல்லாமல் சாமி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம அப்படியே மெதுவாக அப்படியே நம்ம தைலத்தாரை போல், அதாவது ஒரு எண்ணெயை வந்து நம்ம விளக்கில் ஊற்றும் போது எப்படி ஊற்றுவோம், அந்த எண்ணெயை மெதுவாக அந்த எண்ணெய் மெதுவாக நம்ம அதில் விளக்கில் ஊற்றி பொருத்துவோம். அந்த மாதிரி நம்ம நீட்டி அப்புறம் நீ கீழே நீட்டி இறக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நாற்பது நிமிஷம் செய்யும் போதே உங்களுக்கு வந்து அந்த புருவ மத்தியில் ஒரு குறுகுறுப்பு குண்டலினி சக்தி ஆக்கினை சக்கரத்தில் வந்து உண்டாகும். அதுக்கு பிறகு அந்த நாற்பது நிமிஷம் முடிச்சுட்டு இருபது நிமிஷம் நிஷ்டை போகிறீங்க. நிஷ்டையில் ரொம்ப சரியாக நல்லா கவனமாக விழிப்பாக நல்லா கண்மணி ரெண்டையும் புருவ மத்தியை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி மனதை நல்லா நிறுத்தி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மனதில் வந்து கவனிக்கணும். அந்த மனதை வந்து கவனிக்கணும். அந்த மனதை வந்து அந்த புருவ மத்தியை கவனிக்கணும். அதை போய் நம்ம வந்து மனசை போய் ஒடுக்கக்கூடாது. மனசு பின்னாடி ஓடவும் கூடாது. கவனித்தல்ங்கிறது அதுதான் அவேர்னஸ், விழிப்பு நிலை தான் இங்கே ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சித்தம்ன்றது வந்து அது வந்து என்னென்னா ஒரு புள்ளியிலேருந்து மறு புள்ளியில் போய் முடியும், மறுபுள்ளியிலேருந்து மறுபடியும் ஆரம்ப புள்ளி கூட வரும். இது சித்தம். ஒரு விஷயத்தை உடனே எடுத்து செய்யும், மறுபடியும் அதே விஷயத்தை செம்மையாமையும் விட்டுரும், மறுபடியும் அதே விஷயத்தை அடுத்த நாள் செய்யும், செய்யாமையும் விடும். இது சித்தம். ஆனால் புத்திங்கிறது என்ன அப்படின்னா, அதில் வந்து சரியாக பண்ணுறதுங்கிறது புத்தி, அவேர்னஸ். அப்போ அந்த புத்தியோட என்ன செய்யணும்னா மனதை சரியாக அந்த கவனம் அப்படின்றதுக்கும் நான் புருவமத்தியை பார்க்குறேன்றதுக்கும் புருவமத்திலே மனசை நான் வச்சிருக்கேன்றதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. கவனித்தல் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது எந்த விஷயமா இருந்தாலும். அது மாதிரி நீங்கள் புருவ மத்தியில் வந்து கவனம் வைக்கணும். கவனிச்சிங்கனாவே அது என்ன செய்யும்னா அந்த அந்த ஒருமை ஏற்பட்டுரும். அது ஒருமை ஏற்படுது ஏற்படலை, ஆனால் நீங்கள் கவனிக்கிறதுங்கிறது இருபது நிமிஷம் கவனிங்க. கவனிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த தூக்கச்சடவுங்கிறது ஏற்படாது. ஏன்னா ஒரு பொருளை நீங்கள் கவனிக்கும் போது விட்னஸ், அது புத்தி கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவேர்னஸ் கூட கூட தூக்கம் வராது. இதே நம்ம வந்து சும்மா அதை பார்க்குறோம், ஒரு பொருளை பார்க்குறோம், இல்லை ஒரு பொருளை வந்து மனசை வச்சு மனசை வச்சுருக்கோம் அதில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் மார்க் தான் மனசை வச்சுருக்கோன்றதுக்கும், கவனித்தல்ங்கிறது நூறு பர்சன்ட் மார்க். அப்போ ஆனால் கவனிக்க கூர்மையாக கவனிக்கும்போது என்ன செய்வோம், நம்ம ரொம்ப நுண்ணிப்பாக யார் வர்றா யார் போகிறா, நம்மளே வீடு இருக்குது, நம்மளை வந்து அப்பா வீட்டை கவனமாக பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஒரு வேலை நடக்குதுன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், கவனிப்போம்.
கவனிப்போம். அப்போ வீட்டுக்குள்ளே எப்படி வேலை நடக்குது என்னன்னு கவனிக்கும் போது நம்மளையே மறந்து அதை கவனிப்போம். அதுதான் கவனம். அந்த விட்னஸ், அந்த கவனம் வந்து புருவமத்தியில் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அது மாதிரி அதுக்கடுத்து பிராணாயாமம் அஞ்சு நிமிஷம் செய்யும் போதும் சரியாக நல்ல கீழ் மூலாதார சக்கரத்துலேருந்து அந்த மேலே மனோ சக்கராசுடைய சகஸ்கார் சக்கராஸ், அதாவது சாமி சொல்கிறாங்க மனதில் இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தியினுடைய தன்மையை பற்றி சித்தவேதத்தில் சாமி தெளிவாக எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நீளமாக எடுத்து நீளமாக கொண்டு போகணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது அஞ்சு நிமிஷம் செய்துட்டு அப்புறம் ஆத்ம நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து உடம்பு தளர்வாக வச்சு நீங்கள் உட்காந்துருக்கலாம், ஃப்ரீயாக உட்காந்துருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இது ஒரு இறை இருப்பு நிலை ஏற்படும், ஒரு ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தத்திலே இருக்கலாம். ஆனால் இந்த ஆரம்பத்தில் நீங்கள் சித்த வித்தை பயிற்சி பண்ணுறதுலேருந்து முடிவான நிலை வரை நீங்கள் வந்து எப்பயும் வந்து உணர்வாக தான் செய்யணும். நிறைய பேருக்கு என்ன அப்படி விஷயம்னா, அது நமக்கு கூட அப்படி அனுபவம் இருக்குது. எப்படின்னா, ஒரு வித்தியார்த்தி பக்கத்தில் செய்கிறார், ஜெபம் செய்கிறாருன்னா நம்ம என்ன பண்ணோம், நம்ம கவனம் அவங்க மேலே வைக்கிறது, இல்லை வந்து வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணும்போது பிள்ளைங்க மேலே கவனம் வைக்கிறது. அந்த மாதிரி கவனித்தல் இல்லாமல் நம்மளுடைய அந்த உணர்வு நிலையிலேருந்தே செய்யணும், இறை நிலையிலேருந்து அந்த தவம் செய்யணும். அதான் ஈஸ்வர நிலை. தன்னை ஒரு ஆத்மாவாக பாவிச்சு அந்த உயிராக இருக்கக்கூடிய ஜீவன் மேலே ஏறி கீழே வர தன்னை அந்த ஜீவனை ஈஸ்வரனாக நினச்சி, பகவானே நீ மேலேயும் கீழே ஏறி இறங்குற அப்படின்ற ஒரு தாத்பரியமாக ஒரு இறை அன்போட உணர்வாகவே நம்ம செய்தோன்னு சொன்னால் சாமியை தான் ஈஸ்வர சேவை சொல்கிறார். இவங்க வந்து கோவிலில் இல்லாட்டி இந்த மந்திர ஜபம் செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸ்வர சேவைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் ஈஸ்வர சேவைன்னு சொல்லுவாங்க. சேவை செய்கிறேன் ஈஸ்வரனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. சாமி சொல்கிறாரு, அந்த அந்த மாதிரி இல்லை இது. இது வந்து உன்னுடைய ஜீவன் தான் ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரனை மேல் கீழே நீ நடத்துகிற. அப்போ சதா உன்னுடைய ஜீவனாக இருக்கக்கூடிய ஈஸ்வரனை மேலே கீழே நடத்துறது தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை, உயிர்த்தன்மை, ஆன்மத்தன்மையை மேலுங்கீழே நீ நடத்துகிற அப்படின்ற உணர்வாகவே நீங்கள் வந்து கடைசி வரை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெரும்பாலும் இந்த தூக்கம்ங்கிற அந்த நிலை கண்டிப்பாக வராது.
அதுக்கு முன்னாடியும் நம்ம ஜபம் செய்கிறதுக்கு முன்னாடியும் சங்கல்பம் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா நான் தவம் செய்யணுங்கிற ஒரு சங்கல்பம் பண்ணிக்கலாம், பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து இயல்பாகவே அந்த பிரார்த்தனைக்காகவோ இல்லாட்டி நம்ம வந்து என்ன நம்மளுடைய ஒரு சங்கல்பத்துக்குனால நல்ல தவம் செய்யுங்கிற சங்கல்பத்தினால இந்த மனம் என்ன செய்யும்னா அதை நோக்கி நின்று என்ன செய்யும், நல்லா தவம் செய்கிறதுக்கு தன் மனசை முழுசாக தன் மனசை ஒப்பு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ பெரும்பாலும் இந்த விஷயம்லாம் சித்தவேதத்துலேருந்து தான் எடுத்து சொல்லியிருக்கோம். அது சரியாக தான் இருக்கும்னு நம்மளுடைய கொஞ்சம் நமக்கு இல்லை கொஞ்சம் அனுபவத்தில் அதை சொல்லியிருக்கோம். நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் விழிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க, நல்ல ஒரு நிலை நீங்கள் அடையலாம். ஆத்ம நமஸ்காரம்.